பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனத்திற்கு சிறந்த சுற்றுலா நிறுவனத்திற்கான விருது நடிகை கஸ்தூரி வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனத்திற்கு சிறந்த சுற்றுலா நிறுவனத்திற்கான விருதை நடிகை கஸ்தூரி வழங்கினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சி மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி காரைக்காலில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறந்த ஆன்மீக சுற்றுலா சேவையை பொதுமக்களுக்கு வழங்கி வரும் பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனத்திற்கு சிறந்த சுற்றுலா நிறுவனத்திற்கான விருதை நடிகை கஸ்தூரி பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் நிர்வாகி கே பரணிதரனிடம் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் புதுவை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திருமுருகன், மருத்துவர்கள், ஜேசிஐ நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
அந்த மாதிரி பண்ணி துடைக்கிறேன். Thank you, thank you.
அஹ் நம்ம சொன்ன நேரத்தையும் தாண்டி ரொம்ப ஆயிடுச்சு.
சார், கேமரா பாருங்க.
அஜெண்டா.
வீராங்கனையான ஒரு பெண். சோ அந்த பெண்ணுக்கு அந்த கல்வி பயிற்சி, கல்விங்கிறது வந்து நினைக்கிறேன் ஒரு இன்டர்வியூல ஒருத்தங்க போறாங்க, அதுல வந்து ஸ்டீலில் கலந்திருக்கும் அந்த கல்விக்கு அனுபவங்கிறது கல்வி மட்டுமே அனுபவமா ஆகுறதும் இல்லை. கல்வி சில இடங்கள்ல தடையாகவும் இருக்கு. நீங்க அதை ரொம்ப அழகா சொன்னீங்க. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கல்வியா அனுபவம்னு கேட்கும்போது அவ்வளவு சீக்கிரம்லாம் நம்ம தீர்ப்பெல்லாம் சொல்லவே முடியாது.